வணக்கம். Rameshkannan in samoogaparvai YouTube channel மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இப்போ தேர்தல் முடிந்தது. கிட்டத்தட்ட சேனல் தொடங்கியதிலிருந்து மக்களுக்காக இந்த பாசிச அரசை எதிர்த்து உங்களுக்கு தகவல்களை கூறி வந்தோம். உங்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகவும் அரசியல் விழிப்புணர்வு கொண்டு வருவதற்காகவும் பாமர மக்களுக்கு எளிதாக புரியக்கூடிய அளவிற்கு நம்ம சேனலில் தகவல்களை சொல்லிட்டு இருந்தோம். அதற்கு மிகப்பெரிய ஒரு நல்ல ரிசல்ட்டும் கிடச்சிருக்குது. ஏன்னா இப்போது காலை பார்க்குறதுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும், பயங்கர பிரம்மாண்டமாக இருக்கும். பார்க்குறவங்களெல்லாம் முட்டும், அதுக்கு யாரை முட்டுறோம், அவங்களுக்கு எப்படி வலிக்கும் எதுவுமே தெரியாது. அந்த மாதிரி முரடு பிடிக்கிற காளையை என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். ரெண்டே ரெண்டு கட்டையை வச்சு அடிச்சு விட்ருவாங்க. அடிச்சு விட்டாங்கன்னா என்ன ஆகும், அது டைன்னு சொல்கிற பேச்சை கேட்டு எல்லாரையும் மதிக்க ஆரம்பிக்கும். இப்படி தட்டினா ரைட்டில் திரும்ப, இப்படி தட்டினா சொல்கிற பேச்சை கேட்கும். அந்த மாதிரி தான் இப்போ காயடிச்சு விட்டுருக்குறாங்க மக்கள் பாஜகவுக்கு. சரிங்களா? இனி மோடிக்கு மோடியால் இன்றைக்கி ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா கடிவாளம் போட்டாச்சு, பாசிசத்துக்கு கடிவாளம் போட்டாச்சு, அராஜகம் செய்ய முடியாது. ஏன்னா இடதுசாரி சிந்தனை உடையவர்கள் மோடியை எந்த அளவுக்கு வறுத்தெடுக்க முடியுமோ, எந்த அளவுக்கு அவருடைய கொள்கைக்கும் பாசிசத்துக்கு எதிரான கொள்கையுடைய சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் உடைய அவங்களுடைய ஆதரவில் தான் ஆட்சியே இருக்குது. அப்படி இருக்கும்போது முடிஞ்சு போச்சு இந்த ஒரே இந்தியா, ஒரே ரேஷன் கார்டு, அதுக்கப்புறமா என்னது ஒரே தேர்தல், டிஜிட்டலு, அப்புறம் வந்து குஜராத்துக்கு மட்டுமே எல்லாமே போய் சேர்ற மாதிரியான விஷயங்கள், கார்ப்பரேட்டுக்கு ஃபேவரான ஆட்சிகள், கடன் தள்ளுபடி, இதெல்லாம் செஞ்சால் காலில் இருக்கிறத கழட்டி இவங்க ரெண்டு பேர் பக்கத்தில் எதுனா அடிப்பாங்க. ஸோ இவங்க சொல்கிற நிபந்தனையை இப்போது சந்திர சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் அவங்க கேட்குற துறைகளையும் அவங்க சொல்கிற நிபந்தனைகளையும் ஏற்று நவ துவாரங்களையும் ஒம்பது ஓட்டையும் அடிச்சிக்கின்னு அமக்கமாக இருக்கிற வரைக்கும் தான் ஆட்சி இருக்கும். நீங்கள் நல்லா பாருங்கள், என்டிஏ கூட்டணி, அதாவது பாரதிய ஜனதா கட்சியுடைய மோடியை ஏற்று சகித்து கொண்டு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பயந்து போய் மோடியை எதிர்த்து நின்னா பிரச்சனை வருமேன்ட்டு அடங்கி போனவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து, வேறு வழியே இல்லாதவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு கூட்டணி, அதுக்கு பேர் தான் என்டிஏ கூட்டணி. இந்த என்டிஏ கூட்டணி இரநூத்தி நாற்பது இடங்களில் ஜெயிச்சிருக்கு. சரிங்களா? என்டிஏ கூட்டணி கிடையாது, கூட்டணி வந்து இரநூத்தி தொண்ணூறு இடங்களில் ஜெயிச்சிருக்கிறாங்க. இரநூத்தி நாற்பது இண்டிவிஜுவலாக பா பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றிருக்கு. காங்கிரஸ் வந்து நூறு நூறு இடங்கள் தனிப்பட்ட முறையிலே காங்கிரஸ் வெற்றி பெற்று பெற்றிருக்கிறது. இரநூத்தி நாற்பது எங்கே, நூறு எங்கே? ஆனால் என்டிஏ கூட்டணி, இந்தியா கூட்டணி மொத்த மொத்தமாக இரநூத்தி முப்பத்தி நான்கு இடங்களில் தான் வெற்றி பெற்றிருக்குது. இவங்க இரநூத்தி தொண்ணூறு இடத்துல என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றிருக்காங்க. அதில் இண்டிவிஜுவலாக பாரதிய ஜனதா கட்சி இரநூத்தி நாற்பது இடம் ஜெயிச்சிருக்கு. ஆனால் மிக்க ம மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி. இந்தியா கூட்டணியை சேர்ந்தவங்க தான், அதன் ஆதரவாளர்கள் தான், மக்கள் தான். ரொம்ப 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 ஹாப்பியாக வர மீம்ஸ் எல்லாம் பா கண்கொள்ளா காட்சிகளாகுது. பார்க்க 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 மோடியை கலாய்ச்சி போடுறாங்க பாருங்க, மோடி அமித்ஷாவையும் ஐயையப்பா அந்த மாதிரி வருது மீம்ஸ். இதன் இடையில் கங்கனா ரணாவத்னு ஒருத்தர் ஒரு பாஜக வேட்பாளரும் நடிகை. அவங்க முதல்ல வந்து அவங்களுடைய பேட்டியிலே பார்த்தீங்கன்னா, நான் சினிமா துறைக்கு வரவில்லை என்றால் ப்ளூ ஃபிலிம் நடிக்க போயிருப்பேன்னு சொன்ன ஒரு ஆள். அவங்க பேச்சு எல்லாமே ரொம்ப சர்ச்சைக்குரியதாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஆள் வந்து அவங்க ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்கிறாங்க. தேர்தல் ரிசல்ட்லாம் முடிச்சுட்டு அங்கே குல்விந்தர் கவுர் அப்படின்னு சொல்லி ஒரு சிஐஎஸ்எஃப் காவலர் தாங்க ஒரு அறை பலார், அதாவது கண்ணம் வந்து கதகளி ஆடி கதறி போயிருக்கும் அந்த மாதிரியான ஒரு அறை. என்னடான்னு சண்டிகர் ஏர்போர்ட்டே விமானம் விமானம் எதனா வெடிச்சிச்சா, இல்லை பயணிகள் விமானம் எதனா டமால்னு சத்தம் கேட்குது, ஏதாவது ரிப்பேர் ஆகிடுச்சா, ஏர்போர்ட்டில் எவனா பாம்பு போட்டானா, இந்த மாதிரிலாம் மக்கள் அலறி துடிச்சு பார்த்தா கங்கனாவுடைய கன்னத்துலேருந்து அந்த சத்தம் வந்திருக்கு. என்னன்னு விசாரித்து பார்த்தா அந்த அந்த குல்விந்தர் கவுர்ன்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பஞ்சாப் விவசாயிகளுடைய போராட்டத்தை கொச்சப்படுத்தி பேசினல, அதுக்கு தான் இந்த அறை. அந்த போராட்டத்தில் என் தாயும் கலந்து கொண்டிருந்தாங்க, எவ்வளோ பேர் நாங்கள் எழுந்திருக்கோம், எவ்வளோ நியாயமான ஒரு போராட்டத்தை எவ்வளோ கொச்சப்படுத்தி பேசினேன், அதுக்கு பதில் தான் இந்த அறை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. போது சொல்லும் போதே புல்லரிக்குது. அதற்கு வந்து அதாவது ஃபாரினில் ஒரு சீக்கியர் வந்து ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காரு தொழிலதிபர் பரிசா, இந்த க கங்கனா ரணாவத்தை அடித்ததுக்காக, ஒரு அறை விட்டதுக்காக. அப்போது மக்களுக்கு இவர்கள் மீது எந்த அளவுக்கு வெறுப்பு. இது ஆக்சுவலாக வந்து இந்த தேர்தல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல் ஸ்வீப் காங்கிரஸ் தான், இந்தியா கூட்டணி தான் ஃபுல் ஸ்வீப். என்ன கேட்டால் அதுதான் சொல்லுவேன். இவர்கள் வந்து இருபதுலேருந்து முப்பது இடம் கூட இவங்களால் வந்திருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஃபுல் ஸ்வீப்பு காங்கிரஸ் இந்தியா கூட்டணி அவங்க தான். இப்போ நீங்கள் பாகுபலி படம் பார்த்தீங்க சொன்னீங்கன்னா மக்களுடைய ஆதரவு யாருக்கிட்ட யாருக்கு இருக்குதுன்னா பாகுபலிக்கு தான் இருக்கும். ஆனால் பல்வாள் தேவன் வந்து ஆட்சியில் போய் உட்காந்துருவார். ஆனால் ஒரு ராஜா ப பதவி ஏற்றுக்கும் போது அங்கே ஒன்றுமே இருக்காது.
சைலண்ட்டாக இருப்போம். பாகுபலி வந்து ஒரு இராணுவ அதிகாரியாக இருந்து பதவி ஏற்றுக்க வரும்போது அந்த மக்களுடைய எழுச்சி, அந்த மண்டபமே அதிர்ந்து குலுங்கும். அந்த மாதிரியான ஒரு வரவேற்பு, கரகோஷங்கள் அந்த அந்த படத்தில் அவ்வளோ எஃபெக்டிவாக காட்டுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கி இந்திய மக்களுடைய மனன் மனநிலை அப்படி தான் இருக்குது. ஏன் சொன்னால், இப்போது ஒரு முப்பத்தஞ்சு ஒரு பையனை கண்டிப்பாக பாஸ் பண்ணி ஆகணும். அவன் வந்து ஒரு முப்பது மார்க்கு, ஒரு முப்பத்தி ஒரு மார்க், முப்பத்தி ரெண்டு மார்க், இல்லை முப்பதுலேருந்து முப்பத்தொன்னோ இருபத்தி எட்டு வரைக்கும் வந்தால் கூட டீச்சருங்க என்ன பண்ணால் ரெக்கமெண்ட் பண்ணோம்னா அவன் இதெல்லாம் அதில் இதில் ஒரு அரை அரை மார்க் போட்டு பாஸ் காமிச்சிடுவாங்க. அது ஒன்றும் பெருசாக இருக்காது. நாலு மார்க் மூணு மார்க் கூட எடுக்க வக்கில்லாத ஒரு ஸ்டூடெண்ட்டை பாஸ் பண்ண வைக்கணும்னா அவங்க என்ன பண்ண முடியும்? அவங்க சார்பில் எதோ எது எதுலையோ மார்க்கை போடணும். ஏன்னா நாளைக்கு பேப்பரை வந்து என்கொயரிக்கு போச்சுன்னா டீச்சர் மாட்டிக்குவாங்கல்ல. அதனால் மாட்டாதபடிக்கு எல்லாத்துலேயும் எக்ஸ்ட்ரா மார்க் அரை அரை போட்டு கிட்டு எல்லாம் போட்டு பார்த்தா கூட அந்த சனியை ஏழு மார்க்கு பத்து மார்க் தான் வாங்குதுன்னா அதுக்கு மேலே போட மாட்டாங்க. ஓ, இவ்வளோ நாங்கள் சப்போர்ட் பண்ணி உன்னால் பாஸ் மார்க் வாங்கலாம், நீ பாஸ் பண்ணி என்ன பிடுங்க போகிற அப்படின்னு விட்டுடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு தேர்தல் தான் இது. எப்படி எதுக்கு சொல்கிறேன்னா, rahulgandhi மீது வழக்கு, எம்பி பதவி பிடுங்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க, சோனியா காந்தி மீது வழக்கு, காங்கிரஸுடைய ஒட்டுமொத்த வங்கி கணக்கையே முடக்கிட்டான். இப்போ நம்மலாம் வந்து நம்ம பேங்க்கை முடக்கிட்டாங்க. இப்போ எல்லாம் ஜிபே இருக்குது, அது இருக்குது, ஆன்லைனில் எடுத்துக்கலாம் தைரியம் தான் உட்காந்துருக்கோம். இன்றைக்கி ஒரு செகண்டு பேங்க் பேங்க்கெல்லாம் பிளாக், யாரும் எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னால் நம்ம நிலைமை என்ன ஆகும்? அந்த மாதிரி கட்சியில் நிதி தனிப்பட்ட முறையில் வச்சுக்க முடியாது, கட்சி நிதி வச்சுருக்கிறாங்க. அதில் பெரிய ஆள் எதுனா பாஜக தான் பயங்கரமாக வச்சுருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம நிறைய வீடியோவில் பேசிட்டு எவ்வளோ வச்சுருக்காங்க எதுன்னெலாம். காங்கிரஸே ஏதோ ஒரு ஒரு தொகையை வச்சு அரசியல் நடத்திட்டு இருக்காங்க. அறுபத்தி ஏழு ஆண்டு காலம் ஆண்ட காங்கிரஸிடம் பணம் இல்லை, கம்மியாக தான் இருக்குது. ஆனால் பத்து பத்து வருஷமாக ஆட்சி செஞ்ச இந்த கட்சிக்கிட்ட வாஜ்பாய் பீரியட்லேயே இல்லாத தொகை இந்த பத்து வருஷத்தில் ஆயிரம் கோடி, மூவாயிரம் கோடி, மூவாயிரத்தி எழுநூறு கோடி கட்சி பணம் வச்சுருக்கிறாங்க. அந்த அளவுக்கு எல்லோரும் மிரட்டி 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 பிடுங்கி போட்டுக்கினாங்க. அதனால தான் மக்க எம்எல்ஏ கூட எத்தனை கோடி வேணாலும் கொடுத்து நூற்றி முப்பது கோடி, நூற்றி நாற்பது கோடி இப்படிலாம் கொடுத்து எம்எல்ஏங்களை விலை வா விலைக்கு வாங்கி ஆட்சி அமைக்கக்கூடிய வேலையெல்லாம் சாதாரணமாக செஞ்சுருந்தாங்க. இப்போ இந்த அளவுக்கு பண்ணிவிட்டு ரெண்டாவது பெல் நிறுவனத்தில் இந்த இவிஎம் மிஷின் செய்கிறாங்க பார்த்தீங்களா, பெல் நிறுவனம், அந்த நிறுவனத்தில் முக்கியமான இடத்துலலாம் சங்கிங்க சங்கிங்களை போட்டாச்சு. என்னென்ன செட்டிங்லாம் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் வந்து அவங்களே அங்கேருந்து செஞ்சுக்கின மாதிரி செட் பண்ணியாச்சு. தேர்தல் ஆணையத்தில் அது தனிப்பட்ட ஒரு இயங்கக்கூடிய ஒரு ஆணையம். அந்த ஆணையத்தில் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் சந்திரசூட்டை வந்து போடுறதா இருந்தாங்க. மூணு பேர், ஒரு ஒரு ஆளுங்கட்சி, ஒரு எதிர்கட்சி, சந்திரசூட் ஒரு மூணு, இப்படி போட்டு ஒரு தனிப்பட்ட முறையில் இயங்கக்கூடிய ஒரு தேர்தல் ஆணையமாக இருக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணாங்க. அதையும் உள்ளே பூந்து வேண்டாம், சந்திரசூட் வரக்கூடாது, நீதிபதிக்கெல்லாம் இங்கே வ வரக்கூடாதுன்னு சொல்லி அதுலேயும் பாஜக ஆளை போட்டு ரெண்டு பாஜக ஒரு காங்கிரஸ்னு பண்ணி அதுலேயும் மெஜாரிட்டி தேர்தல் ஆணையத்தில் இவங்க எல்லா சப்போர்ட்டும் கெஜ்ரிவாலை தூக்கி உள்ளே போட்டு அவரை பிரச்சாரமே பண்ண விடாமல் டெல்லியை ஃபுல்லாக கேப்சர் பண்ணுறதுக்கு கெஜ்ரிவாலை டோட்டலாக அவர் செயல்பட விடாமல் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா இங்கே தமிழ்நாட்டில் மிரட்டி பார்த்தாங்க செந்தில் பாலாஜி, அப்புறமா இவர் திமுகவில் இருக்கக்கூடிய புள்ளிகளை எல்லாம் மிரட்டி பார்த்தாங்க, உருட்டி பார்த்தாங்க. நாங்கள் பார் சிஎம்ஏ அரெஸ்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லி கெஜ்ரிவால் ஒரு சின்ன டெரிட்டரியில், சின்ன ஸ்டேட், போலீஸ் பவர் கூட இல்லாத ஒரு ஸ்டேட்டு டெல்லி. அந்த டெல்லியை வந்து ஒரு அங்கே கலக்கி இப்போ தீவிரவாதிகள்லாம் பண்ணுவாங்கல்ல, அப்படி யாரைனா பொதுமக்களை புஷ்ஷுன்னு போயிட்டு அப்படியே கழுத்தை கர கர கரன்னு அறுத்து போட்டாங்கன்னா அதை பார்க்குற உலகம் உலகம் மக்கள் பூரா அவங்க ஐயோன்னு உறைஞ்சு போயிடுவாங்கல்ல. அது வந்து தீவிரவாதிகளோட ஸ்டைல், பயம் பயம் காட்டுறது மற்றவங்களுக்கு. அந்த மாதிரி கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணி நீ சிஎம் வந்தால் கூட நாங்கள் தூக்கி உள்ளே போட்டுருவோம் அப்படின்ட்டு யாரை இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற அரசை ஸ்டாலினை மிரட்டுற மாதிரி உதயநிதி தூக்கி உள்ளே போட்டுருவேன், அதை தூக்கி உள்ளே போட்டுருவேன், ஸ்டாலினை உள்ளே பிடிச்சி போட்டுருவோம், ரொம்ப சீக்கிரத்தில் ஜெயிலுக்கு போயிடுவார், இப்படியெல்லாம் சங்கிங்க பேச்சு. என்ன மாதிரி ஆ பத்தியா கெஜ்ரிவாலோட கெதி என்னாச்சு பத்தியா, அவர் கெதி என்னாச்சு பத்தியா, இவர் கெதி என்னாச்சு பத்தியா, இப்போ காயடிச்சு விட்டாங்களே, ரெண்டே ரெண்டு கட்டையை வச்சு பட்டாக் செஞ்சு போச்சா. இப்போது ஏதாவது ஒன்று செய்யணும்னா ஐயா நிதிஷ்குமார் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ஐயா சந்திரபாபு நாயுடு நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ஆ அதுவும் இல்லாமல் ஐயா ராம்விலாஸ் பஸ்வான் நீங்கள் என்ன சொல்கிறீங்க அவர் பையன்கிட்ட, இவங்களெல்லாம் கேட்டுக்குன்னு தான் அவர் செய்யணும். இந்த மாதிரி ஒரு அவல நிலை இருக்காங்க. சரி, இப்போ இவ்வளவு சப்போர்ட்டை வச்சுக்கின்னு இவங்க இரநூத்தி நாற்பது இடம் ஜெயிச்சிருக்கிறாங்கல்ல. இதில் பார்த்தீங்கன்னா புள்ளி விவரம் தேர்தலுக்கு அப்புறம் எல்லாம் ஸ்டாட்டிஸ்டிக் எடுத்து பார்த்தா இரநூறு இட இரநூறு வாக்கு வித்தியாசம், இரநூறு வாக்கு வித்தியாசத்தில் ஏழு இடம் ஜெயிச்சிருக்கிறாங்க. அதுலேயும் ஐநூறு, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐநூறு வாக்கு வித்தியாசத்தில் இருபத்தி மூணு இடம் ஜெயிச்சிருக்காங்க. யார்? என்டிஏ பாஜக. அடுத்தது வெறும் ஆயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் நாற்பத்தி ஒம்பது பேர் ஜெயிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரம் ஓட்டுக்குள்ளே ரெண்டாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் எண்பத்தி ஆறு பேர் ஜெயிச்சிருக்கிறாங்க. பாருங்கள், இவ்வளோ சப்போர்ட் இருந்து இவ்வளோ பேர் இவ்வளோ எக்ஸ்ட்ரா மார்க் போட்டு எல்லாமே போட்டு கோர்ட்டில் கூட அந்த ஒரு விஷயம் வந்து இருந்தது. போலிங் முடிஞ்சதுக்கப்புறம் இவ்வளோ அறுபத்தி ஒம்பது பர்சன்ட்டு அறுபத்தொம்போது பர்சன்ட் வாக்குப்பதிவு ஆயிருக்குன்னு ஒரு மாநிலத்தில் சொன்னாங்கன்னா அதை நோட் பண்ணி வச்சுன்னா பத்து நாள் கழிச்சு ஒரு வாரம் கழிச்சு பார்த்தா அங்கே எழுபத்தாறு பர்சன்ட்ன்றாங்க. இதை கோர்ட்டுக்கு எடுத்துன்னு போய் கோர்ட்டில் பார்த்து கிட்டத்தட்ட ஒரு கோடி ஒரு கோடி வாக்குகள் இவங்க கள்ள வாக்குகள் சேர்க்கறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருந்தது அம்பலமானது. இதெல்லாம் பண்ணி கூட கிட்டத்தட்ட இது ஒரு எண்பத்தி ஆறு தோராயமாக பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு நூற்றி ஐம்பது இடம் இவங்களுக்கு காலி. இந்த நூற்றி நாற்பது தூக்கி இந்தியா கூட்டணியில் போட்டிங்கன்னா இப்போ கூட இவங்க இதில் நிறைய பேர் வந்து மறுவாக்கு பதிவுக்கு போயிருக்கிறாங்க, கோர்ட்டுக்கெல்லாம் போயிருக்காங்க சார். அது என்ன ஆகுன்றது பொறுத்து வந்து பார்க்கணும். அப்போ அதெல்லாம் தூக்கி இந்த பக்கம் போட்டிங்கன்னு சொன்னால் ஃபுல் ஸ்வீப் கிட்டத்தட்ட முந்நூ தேவையான இரநூத்தி எழுபத்தி மூணுக்கு தாண்டி முந்நூற்றி ஐம்பது சீட்டுக்கு மேலே காங்கிரஸ் இந்தியா கூட்டணி வந்திருக்கும். சரி, இருந்தாலும் எதனால் இவங்க இந்தியா கூட்டணி வந்து மொத்தமே வந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு இடம் எடுத்துக்கு இவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இதில் ஃபுல் தல் தெல்ல தெளிவாக தெரிஞ்சு விட்டது. இப்போது மக்கள் யார் பக்கம், சரிங்களா? மக்கள் வந்து முழுமையாக காங்கிரஸ் பக்கம் இருக்கிறாங்க. இமயம் முதல் குமரி வரை rahulgandhi அவர்கள் எப்படி ஜோடோ யாத்திரையை இந்த பக்கம் அந்த பக்கம்லாம் நடந்து சாதாரண மக்களை பார்த்து அவங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் நான் இருக்கிறேன்னு சொல்லி எப்படி இடதுசாரி நடைப்பயணத்துக்கு முன்னால் இருக்கும் கூட ஒரு சாதாரணமாக நடைப்பயணம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு வலதுசாரி சிந்தனையை இடது சா இடதுசாரி சிந்தனையில் பக்காவாயிட்டார். அதில் என்னன்னா ஒரு முக்கியமான விஷயம் rahulgandhi செஞ்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவை யார் ஆட்சிக்கு வந்தாலும் ஒரு தொண்ணூறு ஐஏஎஸ் அதிகாரிங்க தான் ஆண்டுன்னு வராங்க. அதில் பிசி மூணு பேர், எஸ்சி மூணு பேர், ஒரே ஒரு எஸ்டி. மீதி இருக்கக்கூடிய எண்பத்தி மூணு அதிகாரிகளும் பார்ப்பனர்கள், ஒரு கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க. அவங்கள அவங்க வந்து எப்படி இந்த சிஸ்டத்தை ஈக்குவலாக ஆக்க விடுவாங்க, சமநிலைக்கு கொண்டு வரத்துக்கு விட மாட்டாங்க. இதை இதில் வந்து எந்த ஜாதி மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்க பர்சன்டேஜுக்கு ஏற்ற மாதிரி இதில் கரெக்டான இடஒதுக்கீடு வந்து இந்த அதிகாரிகளை அவங்கவுங்க கம்யூனிட்டிக்கு இத்தனை அதிகாரிகள்னு சொல்லி நம்ம போட்டோம்னா அப்போ தான் சமநிலையை நோக்கி போகணும்னு rahulgandhi சொன்னார் பார்த்தீங்களா. இதுதாங்க இந்த ஒரு விஷயத்துக்கு தாங்க இந்தியா முழுவதும் மக்கள் எல்லாருமே rahulgandhi பக்கம் நின்னாங்க இந்த தேர்தலில். இப்போ கூட பாருங்கள், சந்திரபாபு நாயுடு போயிட்டு அங்கே சப்போர்ட் கொடுத்தாலும் ஒரு கட்சியாருங்க ஆந்திராவில் அங்கே ஒரே சந்திரபாபு நாயுடுடைய உருவ பொம்மையை எரிச்சின்னு இருக்காங்க. இதுக்காக நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டோம், இப்போ மோடியை ஆட்சி அமைக்க வைக்கிறதுக்கு அவங்களுக்கு நான் ஓட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி கிழி கிழின்னு கிழிச்சி கொளுத்துறாங்க. ஃபோட்டோலாம் அந்த வீடியோலாம் கூட நம்ம பார்த்தோம். அதனால் ஒட்டுமொத்த மக்களும் எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சி எதுன்னா பாரதிய ஜனதா கட்சி. அதில் வந்து வெக்கமே இல்லாமல் மக்களுக்கு பிடிக்காத ஒரு மக்களுக்கு இந்த இந்த ரிசல்ட்டை எடுத்து யார் பார்த்தாலும் அப்பா என்னடா இது மக்களுக்கு நம்மளை பிடிக்கல, ஆ ஓகே அப்படின்னு சொல்லி மானம் ஈனம் சூடு சுரணை உள்ள யாருமே நான் ஆட்சி அமைக்கிறேன், எப்படியாவது நான் ஆட்சி அமைக்கிறேன்னு சொல்ல மாட்டேன். இதில் இதில் வேறு ஆர்எஸ்எஸ் வேறு எதிர்ப்பு, இவன் வந்து பிரதமர் ஆகக்கூடாது அப்படின்னு. இவ்வளவு எதிர்ப்புலையும் கண்டிப்பாக தெரியும் ஒவ்வொரு நாட்களையும் இவர்கள் தள்ளுவதுன்றது ஒரு ஒரு எந்த ஒரு தீர்மானமும் நிறைவேற்ற முடியாது. ஒரு ஒரு நாளையும் இவங்க நகர்த்த எந்த ஒரு தீர்மானம்னா நல்ல தீர்மானங்கள், மக்களுக்கு எது சாதகமாக இருக்குமோ அந்த தீர்மானத்தை கண்டிப்பாக கொண்டு வர்றதுக்கு இந்தியா கூட்டணியும் அதற்கு உறுதுணையாக இருக்கும். ஆனால் அதை விட்டுட்டு இந்த மக்களை பிரிக்கிறது, ஜாதியால் பிரிக்கிறது, மதத்தால் பிரிக்கிறது, கார்பரேட்டுங்களுக்கு எதுவுமே கோடி கோடியாக கொட்டி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள், தள்ளுபடி கார்பரேட்டுங்களுக்கு தள்ளுபடி பண்ணிவிட்டு உப்புக்கு ஜிஎஸ்டி போடுறது. ஆகவே இது மாதிரியான காரணங்களை எல்லாம் மனதில் வைத்து தான் இந்தியா கூட்டணியினர், அதற்கு ஆதரவாக இருந்த மக்கள் எல்லோருமே மிக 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 மகிழ்ச்சியில் இருக்கிறதுக்கு காரணம் ஜனநாயகத்தை மீட்டெடுத்தாச்சு. நான் பிரதமர் ஆகணும், நாங்கள் ஆட்சியில் அமரணும் அப்படின்ற விஷயம்லாம் ராகுல் காந்திக்கு துளியும் கிடையாது. ரெண்டாவது, ஜனநாயகத்தை மீட்டெடுத்தாச்சு, மக்களை காப்பாற்றியாச்சு, இந்தியாவை காப்பாற்றியாச்சு. இனி இந்த மாதிரி ஆயிரம் மோடி வந்தால் கூட ஒன்றுமே பண்ண முடியாது. அதுலேயும் தமிழகத்தில் கொடுத்தாங்க பாருங்க, சவுக்கடி செருப்பால் அடி. ஏன்னு சொன்னால் அண்ணாமலை ஜெயிச்சிருவார், அண்ணாமலை நானா பேசணும், ஐயோ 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 ஐயோப்பா. நமக்கெல்லாம் அதை இதை கேட்டோம்னா அடி வயிற்றுலேருந்து பத்தின்னு வரும். மக்களை நம்ம கிட்ட போகும் வந்து நம்ம பக்கத்தில் இல்லைன்ற தைரியத்தில் அவர் ஊடகத்தில் என்ன வேணாலும் பேசுவார். திமுக டெபாசிட் இழந்துருமா, நாற்பது இடத்துல ஒரு இடம் கூட வராதான். இதெல்லாம் கேட்கும்போது வயித்தெரிச்சலாக இருக்காது. இவர் ஜெயிச்சிருவாராம், இவர் ஜெயிச்சிருவாராம், அதிமுக பின்னால் தள்ளிடுவாராம், இந்த வாட்டி யாருமே திமுகவுக்கு வாக்களிக்க விருப்பம் இல்லையா, இவருக்கு போகிறதுக்கு தான் விருப்பமா, தான் ஓனா மூஞ்சி அந்த மூஞ்சி இந்த மூஞ்சின்னு எல்லாருமே கலாய்க்கிறாங்க. சரி, அது வந்து எல்லா நம்மளே கூட கொஞ்சம் யோசிப்போம், என்னடா இப்போ ஒன்று எதுவுமே இல்லாமல் இவ்வளோ பேசுவா போல், அப்போ ஏதோ பண்ணியிருக்கிறா போல், ஏதோ கிடைக்கும் போலுக்குது அப்படின்னு பார்த்தா சுத்தம் ஒரு இடம் கூட வரல, ஒரு இடம் கூட ஜெயிக்க முடியல. தமிழிசை அம்மா ஒழுங்காக அவங்க ரெண்டு ஸ்டேட்டை பார்த்துன்னு கவர்னராக இருந்தாங்க. அவங்கள தூக்கின்னு வந்து ரோடு ரோடாக சுற்ற வச்சு எல்லாருக்கும் டெபாசிட் போய் மானபங்கப்பட்டு கேவலப்பட்டு நிற்கிறாங்க இன்றைக்கி பாஜக சங்கிகள் எல்லாருமே. அதனால் இது முழுக்க முழுக்க இந்தியா கூட்டணியுடைய வெற்றி. ஆட்சியை தேடி நம்ம போத்தவில்லை, தன்னால் வரும், கண்டிப்பாக வரும். இவர்கள் என்ன தான் இன்றைக்கி அவசர அடியில் எதேதோ பண்ணி ஆட்சி அமைத்தாலும் ஒரு மாதம் கூட தாங்காது. இந்த ஒரு மாதத்தில் மோடி அவர்கள் கற்றுக்க கற்றுக்காத இது வரைக்கும் கற்றுக்காத எல்லா விஷயத்தையும் நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் கற்றுக் கொடுத்துருவாங்க என்று சொல்லி நம்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் புரசை Rameshkannan. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.